நடத்தப்பட்ட அந்த கருப்பு ஜூலை 24 ஜூலை 1983 அன்று நிகழ்த்தப்பட்ட படுகொலையில் தமிழின தளபதிகளாக விளங்கிய குட்டிமணி, ஜெகன், தங்கதுரை போன்றோர் வெட்டி சாய்க்கப்பட்டார்கள். அப்படி வெட்டி சாய்க்கப்பட்ட தினத்தில் தமிழ்நாடு கொந்தளித்து எழுந்தது. அன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த மரியாதைக்குரிய மாண்புமிகு புரட்சித் தலைவர் MGR அவர்கள் உடனடியாக கடும் கண்டனங்களை தெரிவித்து ஆக்ரோஷமான ஆவேசமாக தமிழ்நாடு முழுவதும் மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள், தாய்மார்கள் என்று அனைத்து தரப்பினரும் வீதிக்கு வந்து போராடினார்கள் என்று சொன்னால் அதை அனுமதித்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. அதற்கு ஒரு படி மேலே சென்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கழகத்தின் செயற்குழு பொதுக்குழு கூட்டம்.